தமிழனால் தப்பித்த CSK என்று தாங்க சொல்லணும். சேம் டைம் வந்துட்டு பிளே ஆஃபை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டாங்க. மூன்றாவது பிளேஸை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க நம்ம CSK. அதாவது ஆர்சிபி அண்டு KKR மேட்ச் ஒரு வேற லெவல் தரமான மேட்ச் என்று தான் சொல்லணும். அதாவது ஆர்சிபிக்கு வந்துட்டு வால்வா சபா பிளே ஆஃப் ஓகேவா, இருந்தாலும் அவங்க உள்ள வர்றது மிகப்பெரிய கடினம் தான். ஆனால் இந்த மேட்ச் வந்துட்டு அவங்க வின் பண்ணால் ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது. மேலே இருக்கிற டீம்லாம் தோற்று இவங்க மேலே வந்து அதெல்லாம் நடக்கிற காரியமாக சில்க் சுமிதா இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கன்னா நம்ப முடியுமா? அந்த கதை தான். அப்படி சொல்லி ஆர்சிபி ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்திக்கிற வேண்டியதான். ஓகேங்க, நீங்களும் நம்பியே பாருங்கள், ஆர்சிபி பிளே ஆஃப்குள்ளே வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு. பட் என்னைக்கு வருவாங்க நம்மளும் பார்ப்போமே, நம்ம உயிரெல்லாம் போயிரும் போல். ஓகேங்க, அதாவது இன்னைக்கு பவுலர்களோட மைண்ட் வாய்ஸே என்னன்னா, அடமலை வெளுத்து வாங்க போது கிரிப்புள்ள உடம்பு இரும்பாக்கிக்கடா அந்த மாதிரி தாங்க சொல்ல தோணுது. யார் போட்டாலும், அதாவது இந்த உப்பு இருக்கார் பார்த்தீங்களா, ஃபர்குசன் சொத்துல மிகப்பெரிய லெவலில் உப்பை போட அது வெறுப்பில் வந்து பந்து வீச சும்மா சாத்து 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 சாத்துன்னு சாத்தினாருங்க. சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் வெடிக்குது, தெரிக்குது, பறக்குது. கிட்டத்தட்ட பதினாலு பந்தில் நாற்பத்தெட்டு, மூணு சிக்ஸர் ஏழு பவுண்ட்ரி. ஒரு செம்ம ஸ்டார்ட்டுங்க. உக்ரைன் எப்பயும் அடிப்பார்னு நினச்சோம், அவர் டென்னில் அவுட்டு. அண்டு கடைசியாக வந்துட்டு நம்ம சங்கு இருக்கார் இல்லையா, அவர் டுவெண்ட்டி ஃபோருங்க. சூப்பர் நாக் பண்ணார். இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கோர். நீங்கள் நோட் பண்ணுறீங்களா? இரநூத்தி இருபத்தி ரெண்டு சும்மா இருபது ரெண்டு மாதிரி அடிக்கிறானுங்க டுவெண்ட்டி ஓவரில். ஆர்சிபிக்கு நூற்றி ஐம்பது அடித்தாலே திணறுவாங்க, திக்குமுக்கா ஆடுவாங்க, பிரேக் டவுன் ஆயிரும் வண்டி. ஏன்னா விராட் கோலி அவுட் ஆனால் சோலி முடிஞ்சுது. பட் விராட் கோலியையும் அம்பேர் ஏமாற்றி விட்டு விட்டாங்க என்றுதான் அங்கே சொல்லணும். நோ பால் தான் தலைமை, கரெக்டாக தான் பாலை மீட் பண்ணார். ஒரு ரெண்டு கிரீஸ் வந்துட்டாராமா. இவன் இருந்தால் வின் பண்ணி போடுவான்னு. ஏன்டா ஆர்சிபி ஜெயிக்கிறதே வந்துட்டு அரிதுலாம் அரிது, ஜெயிக்க தான் விடுங்களாடான்னு அம்பேருக்கும் அது பிடிக்கல போல். இல்லை விராட் கோலி அவுட்டு தான், நாங்கள் ரிசல்ட்லாம் திருப்பி வாங்க மாட்டோம்னு சொல்ல, நீ திருப்பி வாங்கலைன்னா பேட் எடுத்து அடிச்சு போடுவேன்னு விராட் கோலி பார்த்தீங்கன்னா அடிக்க போயிட்டார் என்றே சொல்லலாம். அப்புறம் விட்றா விட்றா நம்ம நீ இருந்தாலும் ஜெயிக்க போகிறது இல்லை. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து அந்த டக் அவுட்டில் கோச் எல்லாருமே வந்து உட்காரு, இனி நம்ம ஜெயிச்சு என்னத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு நான் அங்கே மென்ஷன் பண்ண வந்து உட்காந்துட்டாருங்க. என்னடா அண்ணனை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு. நல்லா தாங்க வண்டி போய்கிட்டு இருந்தது. ஜேக்ஸ் ஐம்பத்தஞ்சு அடிக்க அண்டு நம்ம பாட்டி ஐம்பத்தி ரெண்டு விளாச கிட்டத்தட்ட பத்து ஓவர்லேயே நூறு ரன்னுக்கு மேலே போயிட்டாங்க. அவ்வளோதான்டா ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கடா. ஏன்னா பாலுக்கும் ரன்னுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஒரு இருபது ரன் டிஃப்ரென்ஸ் தான் இருந்தது. ஆர்சிபி என்ன தான் பிக்கப் பண்ணி போனாலும் அது ஒரு பீடை பிடிச்ச டீம் என்று தான் சொல்லணும். மாட்டு வண்டி மாதிரி டக்கு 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 டக்குன்னு விக்கெட் விழ பிரேக் டவுன் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன். க்ரீன் எதுக்கு வந்து சுற்றுதுன்னு தெரியல அந்த புல் ஆறு. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு அவுட் ஆனாங்க. பிரபுதேவா மட்டும் ஒரு இருபத்தி நாலு ரன் அடிச்சாருங்க. கடைசியில் நம்ம தமிழன் டிகே வந்தார். அவரும் ஒவ்வொரு மேட்சும் அடிக்க முடியுமா பகுமானமா, இவர் அடித்து கொடுக்க மற்ற பிளேயர்கள்லாம் கிளுகிளுன்னு அவுட் ஆகிட்டு போ போங்கடா நீங்களும் உங்கள் உங்கள் ஆர்சிபின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா கடைசி வரை போராடினார். பட் ஜெயிக்க முடியலைங்க. கேகேஆர் வந்துட்டு திர்லா கடைசியில் வின் பண்ணதுனால சிஎஸ்கேவுக்கு ரிவீட் அடிச்சு விட்டாங்க என்றே சொல்லலாம். பிளே ஆஃபில் கிட்டத்தட்ட மூணு டீம் வந்துட்டு குவாலிஃபைடுங்க.
என்ன சொல்கிறது, R R qualified, S R H qualified, K K R qualified. கிட்டத்தட்ட மூணு பேருமே பத்து பத்து பன்னெண்டு பாயிண்ட் இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்காங்க. இப்போ அடுத்து பிளே ஆஃப் ரேஸில் அந்த நாலாவது இடத்தை பிடிக்க போகிறது CSK வா எல்எஸ்ஜியா, செத்தலியா காட்டுப்பூச்சியா, அந்த மாதிரி தாங்க சொல்ல தோணுது. அடுத்து எம்ஐ வேறு இருக்காங்க. எம்ஐ வருவது மிகப்பெரிய கடினம் தான். ஆனால் CSK எல்எஸ்ஜிக்கு தான் ஒரு மிகப்பெரிய போட்டி, எம்ஐக்குமே ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குங்க. இந்த மூணு டீமில் யார் அதாவது அடுத்தடுத்து வின் பண்ணி ஒரு மேட்ச் கூட லூஸ் பண்ணாமல் வின் பண்ணி வராங்களோ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு டீமில் யார் அந்த பிளே ஆஃபை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இன்றைக்கி டிகே அதாவது ஆர்சிபி வின் பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம தமிழன் வின் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா CSK தப்பிச்சிருக்கும். பட் அது கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு. அதனால தான் தமிழில் அப்படி மென்ஷன் பண்ணி பண்ணியிருந்தேங்க.